எபேசியர் அதிகாரம் 3 வசனம் 20. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். நமக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய விருப்பங்கள் இருக்கும். ஏசப்பா கிட்ட நிறைய வேண்டுதல்கள் நம்ம வைத்திருப்போம். அது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷனில் நீங்கள் இருக்கலாம். இதெல்லாம் இந்த காலத்தில் எனக்கு நடக்குமா அப்படின்னு, சரி வேணாம், இனிமே வேணாம், அப்படியே நான் இருந்துடுறேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் ஏசப்பா இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாங்க, நீ என்கிட்ட வேண்டினதை காட்டிலும் உன் நினைவில் சிலவைகளை நீ கொண்டு வந்தேல, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, என் வாழ்க்கை இப்படி மாறினா நல்லா இருக்குமே அப்படின்னு, அந்த வேண்டுதலை காட்டிலும் அந்த நினைவை காட்டிலும் மிகவும் அதிகமாக உனக்கு நான் கிரியை செய்ய போகிறேன் அப்படின்னு கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். சாதாரணமா இல்லைங்க, அவர் நம்மளுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறாராம். அந்த வல்லமையின்படியே நமக்கு கிரியை செய்வாராம். அந்த கிரியைகளை நம்ம தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் அவருக்கு மகிமை செலுத்தத்தக்கதான கிரியைகள் நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது. நம்ம லைஃபோட விட்டுறாது, நம்ம லைஃபோட முடிஞ்சிடாது. நம்மளுடைய தலைமுறைக்கு நம்ம சொல்லுவோம், இப்படியெல்லாம் ஏசப்பா எனக்கு செய்தாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட வல்லமை உடைய கிரியைகளை ஏசப்பா உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். தீமையானவைகள் அல்ல, நன்மையான சில விஷயங்கள். இது நடந்தா எனக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது அப்படிங்கிற சில ஆசைகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். மற்றவங்க உங்களை அவதூறா பேசியிருக்கலாம், தாழ்த்து பேசியிருக்கலாம், உங்களை ரொம்ப கேவலமாக நடத்தி இருக்கலாம். ஆனால் அது எல்லாவற்றுக்கும் சமமாக அல்ல, அவைகள் எல்லாவற்றுக்கும் மேலான ஆசிர்வாதங்கள், நன்மைகள், கர்த்தருடைய வல்லமை நிறைந்த கிரியைகளை நம்ம இந்த நாட்களில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? நான் இதை நம்புறேன்ப்பான்னு ஏசப்பா கிட்ட சொல்லலாமா? ஏதோ ஒரு வசனம் கேட்டோம் அப்படியே போகிறோம், ஒவ்வொரு நாளும் வசனம் கேட்குறோம் போகிறோம், அப்படி இல்லாமல் என் அப்பா என் கூட பேசுகிறாங்க, ஒவ்வொரு நாளும் எனக்கு வேண்டிய வார்த்தையை என் அப்பா பரத்திலிருந்து தராங்க, நான் ஏக்கத்தோடு இருக்கிறேன், நான் ஏக்கத்தோடு இருந்தேன், கர்த்தர் என்னுடைய இருதயத்தின் ஏக்கத்தை, நினைவுகளை பார்த்து இன்னைக்கு என் அப்பா என் கூட பேசியிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதோ எனக்கு தெரியல, என் மைண்ட் அப்படியே பிளாங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக பெருசு பெருசாக சிலவைகளை வைத்திருக்கிறாருங்க. அது நம்மளால் யோசிக்க முடியாது, நம்மளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மகிமையான ஒன்று தான் ஏசப்பா உங்களுக்கு வைத்திருக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் நீங்கள் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமான கிரியைகள், அந்த கிரியைகளை செய்ய வல்லவராயிருக்கிற தேவன் அவைகளை உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். அவருக்கு மகிமை செலுத்தலாமா? உங்களுக்கு தான்ப்பா துதி, உங்களுக்கு தான்ப்பா கனம், உங்களுக்கு தான்ப்பா மகிமை. உமக்கு ஒருவருக்கே சகல துதியும் கனமும் மகிமையும்னு அவர் ஒருவருக்கே துதியையும் கனத்தையும் மகிமையையும் செலுத்தி கொண்டே இருக்கலாம். நீங்க ஆசிர்வாதமாக இருப்பீங்க. உங்களுடைய தலைமுறைகள் ஆசிர்வாதமாக இருக்கும். இப்ப கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற சில வைகள் உங்களோட மட்டும் இல்லை, உங்களுடைய தலைமுறைகளுக்கும் ஆசிர்வாதமான தேவையான ஒன்றை தான் கர்த்தர் இந்த நாட்கள்ல செய்ய போகிறார். ஆமாங்க, ஏசப்பா சர்வ ஞானி. அவருடைய ஞானத்திற்கு அளவே இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோன்னா
அது அப்படியே மேலோட்டமாக இல்லை தற்காலிகமாக ஒரு மாதத்துக்கு, 2 மாதத்துக்கு, இல்லை ஒரு வருஷத்துக்கு இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி மட்டும்தான் நம்மளுடைய தாட்ஸ், நம்மளுடைய நினைவுகள் அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி செய்வோம். ஆனால் நம்ம அப்பா அப்படி கிடையாது. தலைமுறை தலைமுறைக்கும் தேவையான உபயோகப்படுகிற மகிமையாக சொல்லப்படுகிற அப்படிப்பட்ட கிரியைகள்,
அவருடைய கிரியைகள் எல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அநேகம் பார்த்துருப்பீங்க, இனிமேலும் பார்க்க போகிறீங்க. கவலையோடு இருந்தீங்கல்ல, வருத்தத்தோடு இருந்தீங்கல்ல, என்ன நடக்க போகுதோ தெரியலை, அப்படிப்பட்ட ஒரு பிளாங்கான ஒரு மைண்டோட ஒரு குழப்பமான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்கல்ல, ஏசப்பா இன்னைக்கு தெளிவாக பேசிட்டாங்க. நீ நினைக்கிறத காட்டிலும் நீ வேண்டுகிறத காட்டிலும் மிகவும் அதிகமாக, வெறும் அதிகம் இல்லைங்க, மிகவும் அதிகமாக நான் கிரியை செய்ய போகிறேன். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. இது என் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறட்டும்னு சொல்லுங்க. வேதத்தை ஓப்பன் பண்ணி இந்த வசனத்தை எடுத்து அந்த வசனத்தின் மேலே கையை வச்சு இந்த வசனத்தை ஒரு 10 டைமாவது நீங்கள் இப்போ ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு ஃபுல்லாக இந்த வசனம் உங்கள் மைண்டில் ஓடிட்டே இருக்கட்டும். இது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுவதாக. ஆமேன். Have a wonderful day. God bless you.